ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 9/10/2024 புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை, வளர்பறை சஷ்டி திதி பகல் 12 மணி 16 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். மூல நட்சத்திரம் விடியற்காலை 5 மணி 16 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரமாகும். சோபனம் நாமயோகம் கரசை கரணம் இன்று நாள் முழுவதும் மரண யோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி மேற்கில். ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.